உருவாக்குறாங்க. மொழி என்பது ஒவ்வொரு குடிமகனின் விருப்பம். அவன் எந்த மொழியும் கற்பான், அவன் விருப்பம். உணவு, உடை, மொழி இதெல்லாம் வந்து அவன் வாழ்விடம் தீர்மானிக்கும். நான் மகாராஷ்டிராவில் வாழ்ந்தேன்னா கத்துக்க போறேன், டெல்லியில இருந்தேன்னா கத்துக்க போறேன், பஞ்சாப் போனா கத்துக்க போறேன், தேவைன்னா கத்துக்க போறேன். கட்டாயமா நீ படிச்சே ஆகணும். இந்தியாவின் தேசிய மொழி நேஷனல் லாங்குவேஜ்னா அப்புறம் ஏன் லாங்குவேஜ் என்ன ஆகுறது? இந்தியா ஒரு நேஷனே இல்லைங்கிற அப்புறம் லாங்குவேஜ் வேற வருது. அப்ப ஏன் நேஷன் என்ன ஆகுது?
போன வாரம் சொல்லியிருந்தார் முதல்வர், மாநில அரசு நிதி ஒதுக்காது.
புலம்பிக் கொண்டிருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு சொல்லுங்க. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு இவ்வளவு வலிமை மிக்க அதிகாரம் இது. எனக்கு தரல நான் என்ன செய்யறதுன்னு கேட்கறதுக்கு எதுக்கு ஒரு ஆட்சி, எதுக்கு அதுக்கு ஒரு அதிகாரம்? அது உங்களால ஏன் பெற முடியல?
இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களாக கட்சி கொண்டாடுறாரு. காலையமாக இங்க வந்து பார்த்தீங்கன்னா காவிரி மாவட்டம் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம்
அது அவரவர் விருப்பம். இது ஒரு ஜனநாயக இயக்கம். விரும்பியவர் வருவாங்க, விரும்பி போவாங்க, அதை போய் பேசிக்க வேண்டியது. இது ஒரு செய்தியா நீங்க ஒவ்வொரு முறையும் கேட்குறீங்க, நான் பதில் சொல்ல வேண்டியது. அதை விடுங்க, இது என் கட்சி பிரச்சனை. விருப்பம் இருந்தா இருக்கலாம். இது ஒரு ஜனநாயக இயக்கம், யாரும் வரலாம் போகலாம். நாங்க எடுத்து வைக்கிற கொள்கையில ஈடுபாடு இருக்குது, இது வரணும்னா வருவாங்க. இல்ல வேற ஒரு காரணம் இருக்குது, போகணும்னா போவாங்க. அது போய் யார் கையிலையும் கால்லையும் விலங்கு போட்டு இடிச்சு பிடிச்சி நிறுத்துறது இது இயக்கம் இல்லை. அதை விட்டுருங்க. அது இப்போ கேட்குற இதை கேட்கும்போது எல்லாமே சிரிப்பாங்க. என் கட்சியில் இருக்க பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையா? இப்போ மொழியை பத்தி பேசுனீங்க, அது பிரச்சனை. இப்போ வரி நமக்கு தரல, நமக்கு உரிய வரியை எடுத்துக்கிட்டு நமக்கு நிதியை தரல, இந்திய ஒன்றிய அரசு தராம தமிழ்நாட்டை மக்களை வஞ்சிக்குதுங்கிறது ஒரு மக்களுக்கான பிரச்சனை. அதை தான் பேசணும். இதை விடுங்க. இது எங்க பிரச்சனை, சொந்த பிரச்சனை. சரியில்லைன்னா என்ன பண்ணாரு அவர்? கட்டமைக்காம என்ன பண்ணாரு? போகும்போது ஏதாவது சொல்லிட்டு தானே. எந்த இலை தம்பி உதிரும் போது சலசலன்னு சத்தம் இல்லாம உதிருது? இல்ல அருமையான கட்சிங்க, நல்ல கட்சி, சீமான் மாதிரி ஒரு தலைவர் கிடையாது அப்படின்னு சொன்னா அடுத்த வார்த்தை என்ன கேட்பீங்க? இப்ப எதுக்கு ஏன் வெளியில வராங்க கேட்பீங்க? சரியில்லைங்க அவன். ஏடா இவ்வளவு காலம் சரியா இருந்தது இப்ப சரியில்லை அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? கப்பல்ல பொண்ணு வருது, எனக்கு ஒண்ணு எங்க அப்பாவுக்கு ஒண்ணுங்கிறான். இல்ல காசுக்கு என்னன்னா வேணாம் வேணாம் எங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு நான் சின்ன பையங்கிறான். இது மாதிரி அது இருக்கிற வரை இருக்கிறது. ஏட்டல் என்ன சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிறது அது ஒரு கோட்பாடா? இது வெளியில போறவங்க எதையாவது சொல்லிட்டு தான் போவாங்க, அதை பொருட்படுத்த முடியாது.
இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல கடந்த வாரம் அண்ணாமலை பேசி முடிச்சதை பார்த்திருக்கோம். ஒரு பக்கம்.
வந்து தமிழகத்துல வந்து பல கட்சிகள் வந்து இந்தி திணிப்பை எதிர்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து பேர் பிரிச்சு ஒவ்வொரு பார்ட்டி ஒவ்வொரு
வலுக்கட்டாயமா திரிக்கிற போக்கை வந்து இந்த ஆட்சியாளர்கள் நிறுத்தணும். பல போராட்டங்கள் இந்த நிலத்துல நிகழ்ந்திருக்குது. மற்ற மாநிலங்கள் ஏற்குதுங்கிறதுக்காக நான் ஏற்கணும்னு சொல்ல முடியாது. மற்ற மாநிலங்களை விட நான் அதிகமா வரி கட்டுறேன், அது கேட்டியா நீ? அதுக்கு ஏதாவது ஏன் மற்ற மாநிலங்கள் கட்டுறதை விட அதிகமா கட்டுறீங்கன்னு நீங்க கேட்குறீங்களா? அப்படி ஒன்றும் இல்லை, இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, இல்லை. அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நீங்க காவிரியில தண்ணி தர மறுக்குது அந்த மாநிலம், ஆனா நான் என் வளத்தை எந்த மாநிலத்துக்கும் தர மறுக்கலையே, அப்பதெல்லாம் நீ ஏன் மறுக்கலைன்னு கேட்பீங்களா? இப்படி பார்க்க கூடாது. இதை கட்டாயமாக திணிச்சு அதை கற்க வச்ச நிலைமை கொண்டு வந்தது நீங்க தான். இதெல்லாம் தனியார் பள்ளிகள். தனியார் பள்ளிகள்ல ஆங்கிலம் இந்தி கற்கிற வாய்ப்பு இருந்தா தான் பிள்ளைகளை சேர்க்கிறாங்க. அது ஒரு உளவியலா ஒரு நோயாக்கிட்டீங்க. அதனால வேற வழி இல்லாம எல்லா தனியார் பள்ளியிலும் இந்தி வந்து சேர்ந்துருச்சு. அங்க தமிழை எடுத்துட்டாங்க. நீங்க பொது புத்தியில எங்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க, தமிழ் படிச்சா ஒன்னத்துக்கு ஆகாது, அது பிச்சை எடுக்க கூட பயன்படாதுன்னு பேசி எங்க மனநிலையை இப்படி தயார் பண்ணிட்டீங்க. தமிழ் தமிழ்னு சாவாங்க, இங்க தமிழ் ஒரு பழமை, இதெல்லாம் ஒரு நீண்ட காலமா பேசி பேசி ஒரு உளவியலா ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி எங்களை வீழ்த்திட்டீங்க. அதனால அது இப்ப அதனால என்ன சொல்றாரு, அதனால எல்லாரும் ஹிந்தி படிங்கிறாரு, நாங்க வேணான்றோம். சரி நீங்க முடிஞ்சா கொண்டு வாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் முடிஞ்சா தடுக்கிறேன், யார் வெல்றான்னு பார்ப்போம், அவ்வளவுதான் செய்ய முடியும். அவர் தான் சொல்றாரு, நீங்க எல்லாரும் ஒன்னா இருங்க, இந்தி வேணுங்கிறவங்க நாங்க வந்து கொண்டு வரணும், கொண்டு வந்து காட்டு. மற்ற கட்சிகளை விடுங்க, மற்ற கட்சி கூட்டணி வைக்குது, அந்த கட்சி வந்து திராவிட கட்சிகள், அதுல என்னை தாண்டி நீ திணிச்சிருன்னு பார்ப்போம்ன்ற, நீ என்னை தாண்டி கொண்டாந்து திணிச்சிரு. அதிகாரத்தில் இருக்கிறதுனால தானே நீங்க ஆடுறீங்க. இந்த அதிகாரம் என் மொழியை காக்க துடிக்கல, அது நடிக்குது. இவர்களோடு சேர்ந்து என் மொழியை அழித்ததுல திராவிட கட்சிகளுக்கு பெரும்பங்கு உண்டு. அதனால இது நடிக்கும். உங்களுக்கு பயிற்சி இருக்குல்ல, அனுபவம் இருக்குல்ல, ஒவ்வொரு முறையும் இந்த போராட வரும்போது ஒரு நியாயமான கோரிக்கை முன் வச்சு போராட வரும்போது அரசு கூப்பிட்டு இப்படி மச்சம் பண்ணி இப்படி பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி அதை மழுங்கடிக்குதுன்னு தெரியும் போது அப்புறம் ஏன் அதை அந்த போராட்டத்தின் வீரியத்தை குறைச்சிக்கணும்? தம்பி ஒரு முறை சொல்லுது, சரி விட்டுருச்சு, இன்னொரு முறை நம்பி பார்க்கலாம்னு நம்புறீங்க, சரி பரவாயில்ல. திரும்ப திரும்ப அதே செய்துன்னா அதையும் வந்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்படி ஏமாறுகிற இருக்கிற வரை ஏமாற்றுவேன் இருப்பான்ல. நீ இதே வட்ட வட்டம் சொல்லிட்டு இருக்க, அவனை நம்ப முடியாதுன்னு சொல்லி போராட்டத்தை தீவிரப்படுத்தணுமே ஒழிய அப்புறம் எங்க போராட்டத்தை மழுங்கடிக்குதுன்னு வெளியில வந்து பேசுறது எப்படி? அது ஏற்கிறது அல்ல. அது போராட்டத்துக்கான அழகும் இல்லை, அர்த்தமும் இல்லை. அது
அரசு ஊழியர்கள் விவகாரத்துல அரசு எப்படி செயல்படுது?
அரசு ஊழியர்கள் தினந்தோறும் ஒவ்வொரு கோரிக்கையை வச்சு போராட வேண்டிய அவசியம் இருக்கிற அளவுக்கு செயல்படுது. வேற எப்படி செயல்படுதுங்கிறீங்க? அரசு ஊழியர்களுக்கு எந்த துறையில எந்த தளத்துல பிரச்சனை இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க. டாஸ்மார்க் ஒண்ணுதான் சரியா போயிட்டு இருந்துச்சு. அந்த ஊழியர்களுக்கும் பிரச்சனை வந்து அவர் பணி நிரந்தரம் கேட்டு போராட ஆரம்பிச்சாங்க. பார்த்திருப்பீங்க, எல்லா தளங்கள்லையும் பிரச்சனை இருக்குது. எந்த துறையில பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க.
முதல்வர் மருந்தகம் பார்த்துட்டு நேற்றுக்கு தொடங்கி வச்சார் 1000 இடங்கள்ல. அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் இருக்கு? ஏன்னா ஏற்கனவே மத்திய அரசோட
அது தேவைப்படுது. ஏன்னா இப்ப இந்த பக்கத்துல சாராயம் குடிக்கிறோம், தலை வலிக்குது, காய்ச்சல் வலிக்குது, பிரச்சனை வருதுன்னா இப்ப இந்த பக்கத்துல மாத்திரை கடை இருக்கிறது சரிதானே? அதனால எங்களை என்னதான் பண்ண தெரியுங்க சொல்லுங்க. நான் ஒருத்தர் சிக்கனேன்னு எல்லா கேள்வியும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு நானும் சலிக்காம இந்த என் பங்காளி வடிவேல் சொன்ன அவன் என்ன அடித்தாலும் தாங்குவாயா அப்படிங்கிற மாதிரி கொடுமைதான் தம்பி. இதெல்லாம் இவ்வளவு காலம் கழிச்சு மருந்தகம், மக்கள் மருந்தகம், முதல்வர் மருந்தகம் எதுக்கோ ஒன்றை பண்ணிட்டு இருக்கிறதா தம்பி. அதுக்கு ஒரு பல நூறு கோடிகளை என்ன தரம் இருக்கும், என்ன தரம் இருக்குன்னு சொல்லுங்க. என்ன தரம் இருக்கும்? ரேஷன் கடையில அரிசி போடுறீங்க, எத்தனை பேர் உங்க வீட்டுல வாங்கி சமைக்கிறீங்க? அதை ரேஷன் கடையில அரிசி வாங்கி சாப்பிட்ட காமராஜரா நீங்கெல்லாம்? முதலமைச்சரா இருக்கும்போது வாங்கி சாப்பிட்ட ஒரு தலைவரா நீங்கெல்லாம்? எதையோ ஒண்ணு அந்த மருந்தகத்துல போய் நாங்க மருந்து வாங்கி சாப்பிட்டு தேர்தல் வரும்போது இந்த மாதிரியான திட்டங்கள் சொல்றது மக்கள் மருந்தகம் சொல்லுவோம், இல்லை தேடி கல்வியை கொண்டு போவோம், இப்படி ஒவ்வொன்றா செய்வோம் அப்படின்னு ஒரு கவர்ச்சிகரமா ஒண்ணு ஒன்னையும் செய்யறது தான். அதனால பயன் என்ன வரும்னு கடைசியா தான் பார்க்கணும்.
மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொண்டு வரதுல சுணக்கம் காட்டாங்க. ஏன்னா இந்த கேள்வி கேட்டதுக்கான காரணம், இன்னொரு பக்கம் மக்கள் மருந்தகம் இருக்குது, அதுவும் 50% டிஸ்கவுண்ட் ஏதாவது கொடுக்குறாங்க. அதுக்கு போட்டியை கொண்டு வரதுக்காக இன்னொன்று பயனுள்ள திட்டத்தை பயன்படுத்தலாமான்ற கருத்து.
மக்களுக்கே உளவியலா பெரிய மருந்தகங்கள் இங்க பாருங்க, இந்த மாதிரி மருந்தகங்களை ரொம்ப அடித்தட்டில் இருக்கிற ரொம்ப உழைக்கும் மக்கள், ரொம்ப ஏழ்மை வறுமையில் இருக்கிற மக்கள் தான் அரசு மருத்துவமனைக்கு போறதும் இந்த மாதிரி மருந்தகங்களை வாங்கிக்கிறதும் இருக்கு. உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன். மற்றதெல்லாம் மிகப்பெரிய மருத்துவமனைகள், அந்த மருத்துவமனைகள் வளாகத்திலே இருக்கிற மருந்தகங்கள்லேயே மருந்துகளை பெற்றுக்கிறதா இருக்கு. இது மக்கள்கிட்ட இருந்து வாக்கை பறிக்கிறதுக்கான, மக்களின் நலன் சார்ந்த திட்டம் போல காட்டி வாக்கை பறிக்கிறதுக்கான ஒரு செயல் திட்டம் தானே ஒழிய உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்த திட்டம் இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் நோயை உருவாக்கிட்டு பிறகு மருந்து கொடுக்குறேன் மாத்திரை கொடுக்குறேன்னு இல்லாம நோய் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவது அது எப்படின்னு பார்க்கணும். எதன் பொருட்டு நோய்கள் வருது?
விளங்குதுல? அதை நோக்கி தான் நீங்க நகர்த்தணும். அதை நோக்கி தூய குடிநீர் கிடைக்க, சுவாசிக்க நல்ல காற்று கிடைக்க, நஞ்சில்லாத உணவு கிடைக்க, அதை தானே பார்க்கணும். நீங்க நாடையே குப்பை மேடாக்கிட்டு கொசு கடிக்குது, டெங்கு வருதுன்னா இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் எதுவும் இல்லை. நீங்க அதை நோக்கி தான் போகணும். நீங்க வந்ததுக்கு பிறகு வருமுன் காப்போம்ன்றீங்க. நோய் நாடி முதல் நாடின்னு நம்ம அப்ப இருந்து நம்ம மறை போதிக்குது. நீங்க முதல்ல நீங்க நீங்க இந்த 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 இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா அதை களையிறதான் சரியான தீர்வா இருக்க முடியுமே ஒழிய, உயிரோடு இருக்கும்போது சாப்பாடு தராம செத்த பிறகு பால் ஊத்தி பயன் என்ன இருக்கு? பசிக்கு சோறு போடாம செத்த பிறகு அவனுக்கு பால் ஊத்தி பயன் என்ன இருக்கு? அது மாதிரி அந்த காரணிகளை கண்டுபிடித்து அதை களையணும். அதை விட்டுட்டு நோய்க்கு நான் மருந்து தரேன், மாத்திரை தரேன். சரி, இவ்வளவு காலமா யாருக்கும் நோய் இல்லையா? இந்த 6 மாசத்துல தேர்தல் வரப்போகும்போது தான் நோய் வருதா? தம்பி, நான் உங்களுக்கு கேள்வி கேட்கிறாங்கன்னு சொல்லுவேன். ஆட்சிக்கு வந்து ரொம்ப நாளா இருக்குது நோய், இப்ப மட்டும் இந்த மருந்தகம் தேவைப்படுதா? இதுக்கு முன்னாடி எல்லாம் நோய் யாருக்கு இல்லையா தம்பி?
பெரியார் குறித்து அவதூறு பரப்புறாங்க வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசுறத 10 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இன்னுமே பெரியாரை பத்தி அவதூறு அந்த வார்த்தையில நீங்க எடுத்துடணும். பெரியார் தான் 60 ஆண்டுகளா எங்க இனத்தின் மீது அவதூறு பரப்பிட்டே இருந்திருக்காங்க. பெரியாரை இழிவா பேசுறேன்னு சொல்றாங்க பாருங்க, அது பெரிய பொய். பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம், நீங்க நல்லா விளங்கிடணும். பெரியாரை இழிவா யாரும் பேசல, பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம். இன்னும் நான் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீ குண்டு போடுற அளவுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறம் பேச ஆரம்பிச்சீங்கன்னா நீ என்ன தீக்குளி செத்து போவியா, என்ன பண்ணுவீங்க? ஏய், இதுக்கெல்லாம் பயப்படுறா இல்ல, ஏதோ கொஞ்சம் வேற வேலை இருக்கனால இடைவெளி விட்டுருக்கேன், மறுபடியும் ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் பார்த்து அடக்கமா இருங்க, தோண்டி தோண்டி எடுத்து முன்னாடி நிறுத்தாதீங்க. ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? அவர் பேசுனதை திருப்பி நான் பேசுறேன்ல, இப்படி பேசியிருக்காரே அப்படின்னு, அதுக்கு பதில் இருக்கா? இப்ப நீங்க தமிழர் தானே, உங்ககிட்ட கேட்கிறேன். தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்று சொல்றார். தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இனத்தின் எழுச்சிக்கு எதிரானது? உங்ககிட்ட பதில் இருக்கா? தமிழ் ஒரு முட்டாள்களின் பாஷை, தமிழ் காட்டுமிராண்டியின் மொழி, தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள். தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் படிச்சா பிச்சையெடு கூட லாய்க்கில்லை. இதை ஒரு தமிழனா நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? நான் அன்னைக்கு நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னல. இப்ப நான் கேட்கிறேன், இது பெரியார் பேசியிருக்கிறார், நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? தம்பி ஆமா இல்லைன்னு சொல்றேன்.
அமைதி அமைதி. அதைத்தான் இப்ப நான் செய்கிறேன். இது வந்து தொடக்கம்தான். பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நமக்கு எதிரிகள். இதுல நம்மில் கீழான மக்கள்ங்கிறார்ல, அவர்ல கீழான மக்கள் அது யார்? நமக்கு எதிரிகள் யார் யாரு? பார்ப்பனர், நம்மில் கீழ் சாதி, கிறிஸ்தவர் இஸ்லாமியர். கிறிஸ்தவர் இஸ்லாமியரே எதிராயிட்டாங்கன்னா இந்த நமக்கு, அந்த நமக்கு அந்த க்கு எந்த க்கு பதில் இருக்கா? எது எந்த சமூகம் தம்பி? நம்மில் கீழான மக்கள் எந்த சமூகம்? இங்க பாருங்க, இங்க பாருங்க. எனக்கு மொழி அபிமானம் இல்லை, மொழி அபிமானம் இல்லைன்னா இனாபிமானம் இல்லை, இல்ல தேசாபிமானம் இல்லை. சமூக தொண்டு செய்ய வர்றவனுக்கு இது இருக்கக்கூடாதுன்னா, மொழி இல்லை, இனம் இல்லை, தேசம் இல்லைன்னா சமூகம் எங்க இருக்குது? தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு எங்க கேட்டீங்க? மொழி அபிமானம் இல்லாத நீங்க இங்கிலீஷை படின்னு ஏன் சொன்னீங்க? இனாபிமானம் இல்லாத உங்களுக்கு பணாபிமானம் மட்டும் ஏன் இருந்தது? நான் பாட்டுக்கு தானே போயிட்டு இருந்தேன், கேள்வி கேட்ட ஆளுக்கு நான் பாட்டுக்கு தானே சும்மா இருந்தேன். இப்ப நான் கேட்டேன்னா பதிலாம் சொல்லணும், குண்டு எடுத்துட்டு வரக்கூடாது, புரியுதா? நீ இந்த ஒரு பெட்ரோல் குண்டை, ஏய் நான் இருக்கும்போது ஒரு தடவை வீசுறா யாராவது.
திராவிட கழகங்கள் தான் ரெடி பண்ணி ஒரு 10 பேர் அவர்கள்.
சரி விடுங்க, அதெல்லாம் சும்மா.
இப்ப 2026 தேர்தல் நோக்கி பல கட்சிகள் அதுக்கான வேகத்தை முன்னெடுத்துட்டாங்க. அதிமுக சில வலுவான கூட்டணி அமைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி?
நான் தான் வந்து பெரிய கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், ட்ரம்போட பேசிக்கிட்டு இருக்கேன். தம்பி ரொம்ப முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கப்ப அந்த வேலை தான் இப்போ இங்கே சந்திப்பு. இப்போ வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஒரு 5 நாள் பயணம் சுற்றிட்டே இருப்பேன். அது மற்றவங்க கூட்டணி முடிவு பண்ணுறது, எங்களுக்கு அது கவலையும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. அது
வேட்பாளர் எப்ப சார் அறிவிக்கிறீங்க?
வேட்பாளர், இந்த 2 வேட்பாளர் என் பக்கத்தில் இருக்காங்க பாருங்க, 2 தங்கச்சிங்க. அது அப்போ தேர்தல் சின்ன வந்த உடனே ஆரம்பிச்சு போவேன். இப்போ இன்னும் நார்
அது தொகுதியோட சொல்லிட்டீங்க.
நீ ஏன் ரொம்ப அவசரப்படுறிய?
பக்கத்துல இருக்க கேண்டிடேட் சொல்லிட்டீங்க, எந்த தொகுதின்னு சொல்லுங்க.
பக்கத்தில் நீ ஏதோ ராணிப்பேட்டையா, நீ என்னடா ஆம்பு போதுமா? மறுபடியும் சொல்லணுமா? ஏ கொஞ்சம் ரகசியம் வைங்க எல்லாத்தையும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சீமானன் வந்து களத்துல நிறைய போராடுறாரு, நிறைய கேள்விகள் பதில் சொல்றீங்க. சட்டசபையில போயிட்டு அதை பேசணுன்றதுதான் என்னுடைய ஆசை.
சட்டசபையில போனவங்க எல்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, சட்டசபையில பேசும்போது தானே அதோடைய
சட்டமன்றத்துக்குள்ள பேசுறதை விட மக்கள் மன்றத்திலே நாங்க பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. என்னைக்கு என் மக்கள் இந்த பிள்ளை போய் இந்த பிள்ளைகள் சட்டமன்றத்தில் இதையெல்லாம் பேசணும் பேசட்டும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றியை தரட்டும். அது வரைக்கும் மக்கள் மன்றத்துல பேச வேண்டிய செய்திகள் கருத்துக்கள் ஏகப்பட்டது. அதுல என் மக்கள் அதுல வந்து முழு இதெல்லாம் சரியா இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியாம புலம்பிக் கொண்டே இருக்கிற மக்களா இருக்காங்க. இது காரணம் என்ன, இது எப்படி களைவதுன்னு தெரியாம நான் போய் இப்படி கூட்டணி இப்ப நீங்க எப்படி சொல்றீங்கன்னா நான் போக மாட்டேன்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. அனுப்புனா போவேன், நாங்க எல்லாரும் போய் பேசுவோம். ஆனா அது வரைக்கும் களத்துலதான் நிக்க முடியும். கூட்டணி வச்சு போய் அங்க சட்டசபையில இந்த கூட்டணி வச்சு போனவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க, என்னவா இயங்குறாங்கன்னு சொல்லுங்க. கூட்டணி வச்சு போய் எந்த கட்சி ஆட்சியோட போய் கூட்டணி வச்சு போறது, அப்புறம் எந்த கட்சியை எதிர்த்து பேசுவது? இந்த கட்சி ஆட்சிகளின் தீமையை எதுக்கத்தான் ஒரு கட்சி தேவைப்படுது. அப்புறம் அந்த கட்சியோட கூட்டணி வச்சு உள்ள போனா எது ஒன்றையும் நீங்க பேச முடியாம போயிடும். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய சான்று சொல்ல முடியும். மேல்பாதியில கோயிலுக்குள்ள நுழைய விடல, பேச உங்களால முடியல. வேங்க வேல ஒரு தீர்வை எட்டவே முடியல, பேச உங்களால முடியல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கு பேசி ஒரு தீர்வு கொண்டு வரவே முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு 3 பேரை சுட்டாங்க. ஏன் சுட்டாங்க? அந்த குற்றத்துல அவனுக்கு என்ன மாதிரி சம்பந்தம்? எதுக்காக சுட்டுக் கொள்ள வேண்டிய எந்த கேள்வியும் நீங்க எழுப்பவே முடியல. மக்கள் பிரச்சனையில கூட எதிர்த்து போய் பேச முடியல. அப்புறம் அது எதுக்கு அங்க போய் உட்காந்து என்ன மேசை தட்டாட்டி என்ன இங்க இருந்து சாணியவா தட்டி 2 எருராட்டியா தட்டலாம், அதுக்கு எதுக்கு அது? அந்த அது அது அதை செய்ய நான் வரல. அதனால இந்த கேள்வியை நான் நிராகரிக்கிறேன். வேற
மோசமான ஆட்சி.
ஏய் நீங்க என்ன பத்திரிகையாளர் தான் கேட்கணும். வேற அவ்வளவுதானே?
திமுக தேர்தலில் பெரும்பாலான நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு.
முதல்வர் தானே சொல்றாரு, மக்கள் சொல்ல இல்ல. ஒரு அம்மா அந்த காணொலியில பேசியிருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு திட்டம் 10 திட்டத்தையாக அவங்க கூட 10 கேட்கிறாங்க, நான் 8 தான் கேட்கிறேன். எது ஒன்றை நிறைவேற்றிருக்காங்க? நீங்க மக்கள்ல ஒருவரா இருந்தா ஒண்ணு சொல்லுங்க, இது நிறைவேற்றிருக்காங்க. கூட்டுறவு கடன் தள்ளுபடி, நீட்டு எல்லாம் சொன்னாங்க. கேஸ் சிலிண்டருக்கு எரிகாட்டு உருளைக்கு 100 ரூபா குறைக்கிறது, மின் கட்டணம் உயராது, மாதம் ஒரு தடவை அந்த கட்டணத்தை நாங்க கணக்கெடுப்போம்னு, அதான் ரீடிங், அது இல்லை. சொத்து வரி உயராதுன்னாங்க, சொத்து வரி உயருது. இப்ப ஈரோடு தேர்தல், கிழக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே 6 விழுக்காடு வரியை உயர்த்திட்டார் சொத்து வரி, மாநகராட்சி வரி ஈரோடுல. தேர்தலுக்கு முன்னாடி நேர்மையான துணி உள்ளவராக இருந்தா தேர்தலுக்கு முன்னாடியிலே தீர்க்கணும். தேர்தலில் வெற்றி பெற்ற அடுத்த ஒரு வாரத்துல நீங்க அதை கொண்டு வந்தீங்கன்னா அப்படி.
இவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் வெற்று வார்த்தைகள், இனிப்பு பசப்பு வார்த்தைகள் தான். இவர்கள்கிட்ட துளியும் கூட மக்கள் அரசியல் கிடையாது. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான். வெறும் செய்தி அரசியல் தான் செய்ய தெரியும். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இந்த கட்சிகளுக்கு தெரியாது. அதை பேசி பயன் கிடையாது.